இந்த நிகழ்விற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய தமிழர் ஆட்சி கழகத்தினுடைய தலைவர் எங்களுடைய சகோதரர் முதன் முதலில் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமாக நாங்கள் பயணிக்கிற போது ஆட்சியாளர்களுடைய அடக்குமுறைக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்ட போது மத்திய தமிழகத்தில் நாங்கள் கூட பயணித்த திராவிட கட்சிகளோ தேசிய கட்சிகளோ எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை முதன் முதலாக எங்களுக்காக குரல் கொடுத்து சூரட்டிகள் ஒட்டி உங்கள் சகோதரனாகிய நான் இருக்கிறேன் தென் தமிழகத்தில் அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தவர் சகோதரர் எஸ் ஆர் பாண்டியன் எந்த நிகழ்ச்சினாலும் சரிதான் அண்ணா வந்துடுறீங்களான்னு கேட்ட உடனே என்ன நிகழ்ச்சினால இருந்தாலும் பரவாயில்ல நாங்க கலந்துக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம் உரிமையோட அது இப்ப வந்தது இல்ல பெரிய விவசாய குடும்பம் நாங்க எங்க குடும்பத்துல எங்க விவசாய நிலங்கள்ல வேலை செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தேவேந்தருக்குள்ள சமூகம் தான் வேலை செய்வாங்க உறவு முறையோட தான் நாங்க பேசிக்குவோம் மாமா மச்சான் அண்ணன் தம்பின்னு தான் இன்ன வரைக்குமே எங்களோட உட்காந்து சாப்பிட்றது எங்கள் குடும்பத்தோட பழகிறது அப்படிதான் நான் ஆரம்ப காலத்துல இருந்து அப்படிதான் நான் வந்துட்டு இருக்கேன் அந்த உறவு முறைதான் அந்த தான் எதுவுமே தெரியாது அந்த சமூகத்துக்கு அன்பா பழகுவாங்க பழகிட்டாங்கன்னு சொன்னா நமக்காக நிற்பாங்க நான் பார்த்தது எங்க கிராமங்கள்ல அந்த உறவு முறையில தான் இன்னைக்கு கூப்பிட்ட உடனே அந்த நிகழ்ச்சிக்கு கலந்துருக்கோம் எவ்வளவோ அமைப்பு இருக்கலாம் நாங்க இந்த சமூகத்துக்காக வருகிற போது ஐம்பது சமூக அமைப்புகள் இருந்தது இந்த முத்தரையர் சமூகத்துக்காக நாங்கள் போராடுகிறோம் இந்த மக்களை அரசியல் படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பது அமைப்புகள் இருந்திருக்கும் அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நாங்க திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் மதிக்க தகுந்த ஒரு இடத்துல நிக்கிறோம்னா இந்த சமூகத்தை நாங்கள் நேசித்தோம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம கூட நம்ம பழக்க வழக்கத்துல மாத்திக்கணும் போல இருக்கு நாம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு நாம என்ன குணநலத்தோட இருக்கோமோ அதே குணநலத்தோட நீங்க தொடரணும் எப்படி பாசமா பேசுறீங்க எதுவுமே இருக்காது அவர் மனசுல எஸ் ஆர் பாண்டியன் மனசுல எதுவுமே இருக்காரு குழந்த மாதிரி பழகுவார் குழந்த மாதிரி பழகுவார் அதனாலதான் அவங்களை அவர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன் எஸ் ஆர் பாண்டியனை கூப்பிடுறீங்க அந்த சமூகத்தை ஏன் கூப்பிடுறீங்க அவங்களாம் அந்த பக்கம் அப்படின்னா அவங்க மட்டும்தான் தப்பு செய்யறாங்களா அவங்க மட்டும்தான் அந்த சமூகம் மட்டும்தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா தமிழகத்துல அப்படின்னு கேட்கிறோம் ஒரு சமூகம் அதனுடைய அரசியல் விடுதலைக்காக வெளியே வரணும்னு துடிக்கும் போது அதன் மீது பலி சுமத்துக்கிறார்கள் தமிழர்கள் முழுக்க அதையெல்லாம் இன்னைக்கு தாண்டி வந்துட்டோம் இந்த மேடையிலே எல்லாமே இருக்கும் அதுவும் அண்ணன் தனியார் அண்ணன் ஒரு துண்டு போடும் போது கூட நான் போடுற துண்டை பார்த்து சீரங்கத்துல இருந்து வந்திருக்காரு இவரை மாத்த முடியாது அண்ணன் கொள்கை வேற அண்ணன் பாசத்தோட கூட்டிங்கன்னா வந்து பாசம் செல்வகுமார் கொள்கை எது வேணாலும் இருக்கலாம் வன்னியரசனுக்கு காவி கல்யாணம் துண்டை போட்டாலும் என்ன பொறுப்பை காவிய பார்த்துக்கிட்டே இருக்காரு ஆகையால என்னைக்குமே நாங்க துணை அனுப்போம் உறவு குடியெல்லாம் என்னைக்குமே தேவேந்திரக வேளாண் சமூகத்திற்கு எவ்வளவோ தடைகள் வந்திருக்கோம் எவ்வளவோ கூப்பிட்டு சொல்லியிருப்பாங்க நாங்க எங்க கொள்கை தலைவர்கள் லிஸ்ட்ல ஐயா இமானுவேல் சேகரோடைய படத்தை போட்டுக்கிறதுக்கு இன்ன வரைக்கும் எதிர்ப்பு அவரை பத்தி படிச்சிருக்கேன் எனக்கு தெரியும் அவரை எனக்கு பிடிக்கும் அதனால நான் போடுறேன் ஒவ்வொரு கூட்டத்திலையும் கலந்துக்கும் போது இன்னும் இருக்கு நவீன தீண்டாமைய பேர் ஏன் அவரை போட்டிருக்கீங்க அவர் என்னன்னு தெரியுமா எனக்கு தெரியும்பா என்கிட்ட ஆதாரம் இருக்குப்பா கேட்கறாங்க சில பேர் அவர் என்ன ராணுவத்துல இருந்தார்னு உங்களுக்கு தெரியுமா பஞ்சாப் ரெஜிமெண்ட்ல அவர் ராணுவத்தில் இருந்தார் அவர் கூட வேலை செய்தவர் அவருக்காக பஞ்சாப்ல ஒரு சிலை வைத்திருக்கிறார் இதெல்லாம் படிச்சானா படிக்கலையான்னு தெரியல அப்படி ஒரு கேள்வியை கேட்பாங்க என்றைக்குமே இந்த முத்திரையர் சமூகம் நாம தமிழர் ஆட்சி கழகம் வச்சிட்டா கூட பொதுவான அரசியலை முன்னெடுத்து போனா கூட ஒரு அடையாள பெருமைப்படுத்தப்படுவோம் தமிழர் ஆட்சி கழகம்னா தேவதற்குள்ள மக்களுக்கான கட்சி தமிழர் தேசம் கட்சின்னு வச்சிருக்கோம் இது பொதுவான அரசியல தமிழ் தேசியத்தை நம்ம பேசி போனாலும் கூட இது முத்தையர்க்கான கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பழைய சமூக மக்களுக்கான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி இது வன்னியர்க்கான கட்சி இப்படிதான் திராவிட கட்சிகள் நம்மளை தான் அடையாளப்படுத்தி வைப்பாங்க அவங்க கட்சியை அவங்க நடத்தினா மட்டும் பொதுவான அரசியல் இதெல்லாம் அடிச்சு உடச்சு நாம சட்டசபையில கண்ணி பேச்சிருக்கும் எஸ் ஆர் பாண்டியம் பேசும்போது அவ்வளோ அவளுடைய வழிகள் எல்லாத்தையுமே என்னால எதிரால நாம கட்சியா வரோம் எப்படி எல்லாம் முத்தளை கூட்டப்பட்டோம் சிறையில் இருப்பேன் அதுதான் அதான் உண்மை எவ்வளவோ முயற்சிகள் எங்க மேலே நடந்தது ஒரே சமயத்துல நம்ம மாநில பொறுப்பாளர்கள் எட்டு பேர் குண்டல் தடுப்பு காவல் ஒரே டைம்ல ஒரே வழக்குல அதெல்லாம் தாண்டி வந்தாச்சு யாரை வேண்டுமானாலும் எதிர்க்க துணிந்தவர்கள் நாங்கள் அப்படித்தான் இங்க வந்திருக்க எல்லாருமே இருக்கோம் உங்களை எல்லாத்தையுமே இந்த இடத்துல சந்திச்சதுல மகிழ்ச்சி இந்த கட்சி நிச்சயமா சொல்ற அண்ணனுடைய குணத்துக்கு என்னோட வயசு கம்மிதான் அண்ணன் என்னன்னு சொல்லி பேசி பழகிட்டோம் அண்ணனுடைய குணத்துக்கு நீங்க இதே குணத்துலதான் இருக்கணும் மற்றவங்களுக்காக குணத்தை மாத்திக்க கூடாது என்னையும் நிறைய பேர் சொல்லுவாங்க அதை அப்படி பண்ணுங்க எப்படி பண்ணுங்க எப்படி வந்தோமோ அதே மாதிரிதான் சமூக பணிக்கு வந்திருக்கோம் அந்த சமூக பணிய தமிழ் சமூக பணிய தொடர்ச்சியா நம்ம என்ன ஓட்டங்கள்ல என்ன நினைக்கிறோமோ அதுபடி நடக்கணும் நம்மளை வழி நடத்துறதுக்கு நிறைய அண்ணன்கள் இருக்காங்க அப்படிதான் இந்த ஆட்சி கழகம் நிச்சயமா சட்டமன்ற உறுப்பினரா அண்ணனை உருவாக்குற தேர்தலில் சட்டசபையில இங்க பேசுன மாதிரி கண்ணி பேச்சாங்க பேசுவார் அதற்கு எங்களுடைய ஆதரவு எந்த தம்பியா சகோதரனா தமிழர் தேசம் கட்சியினுடைய ஆதரவு வீரம் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நான் என்னுடைய நலன் விரும்பிகளை நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொன்னார் ஏன் என்ன வரணுமான்னு கேக்கும்போது நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல வாங்க வந்து வாழ்த்திட்டு போங்க அவ்வளவுதான் யதார்த்தமே அதுதான் அந்த யதார்த்தத்துக்கு நாங்க என்னைக்குமே கூட இருப்போம் இங்க எல்லாருமே முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்க எங்க கூடையும் நிக்கணும் எங்களுக்கும் வழிகாட்டணும் பாருங்க எதாச்சியா நாங்க ஒரு கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க வலையர் புனரமைப்பு வாரியம் அமைக்கணும்னு சொல்லி திருச்சியில ஆர்ப்பாட்டம் அண்ணன் சரி பண்ணனும் அப்புறம்

நான் ஒரு தடவை கேட்கும்போது போது இப்போ உங்க கொள்கை வேற என்னது வேறப்பா அப்படின்னு மறந்துதாரா என்னன்னு தெரியல என்ன ஒரு பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு சட்டமன்ற உறுப்பினர் கொள்கை கொள்கையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த தமிழ் சமூகத்திற்காக யாரு யாரு கூட வேண்டுமானாலும் கை கூறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் நீங்கள் வழிகாட்ட தயாராக இருங்கள்னு கேட்டுக்கிறேன் இந்த தமிழர் ஆட்சி கழகம் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கு இந்த தேவத சமூக மக்களை ஒருங்கிணைக்கிறதுல நீங்க வந்திருக்கீங்க நான் அப்பல இருந்தே சொல்லிக்கிட்டே இருப்பேன் எஸ் ஆர் வாங்க மத்திய தமிழகத்துக்கு வாங்க ஏன் தூத்துக்குடி திருநெல்வேலியே அப்படியே ராமநாதபுரத்திலே இருக்கேன் இந்த பக்கம் வாங்க அப்படின்னு சொல்லுவேன் இருக்கட்டும் அப்படி இப்படி சொல்லிக்கிட்டே இருப்பாரு இப்ப வேற வழியே கிடையாது கட்சியை ரெண்டு மாவட்டத்துக்குள்ள நடத்த முடியாது நீங்க உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் தமிழகம் முழுக்க இந்த கட்சி போகணும் எங்க அண்ணன் தமிழகம் முழுக்க வளம் வரணும் வர்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினராக ஆவணுங்கிற எங்களுடைய ஆதை அது முக்கியமான வேலை தமிழக தேசம் கட்சியின் சார்பிலும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பிலும் எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்